விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
சுற்றுலா இந்திய அணிக்கும் சிம்பாப்வே அணிக்கும் இடையிலான முதலாவது இருபதுக்கு இருபது போட்டியில் இந்தியா இலகுவான ஒரு வெற்றியை பெறப்போகிறது என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருந்த போது சிம்பாப்வே ஒரு அதிர்ச்சியை கொடுத்தது. அதுவும் வரலாற்று ரீதியாக படு மோசமான தோல்வியுடனான ஒரு அதிர்ச்சியை தான் இந்திய ரசிகர்களுக்கு கொடுத்தது சிம்பாப்வே அணி. நேற்று இந்த போட்டி இடம்பெற்றது சிம்பாப்வேயின் ஹராரே மைதானத்தில். முதலில் துடுப்படுத்தாடிய சிம்பாப்வே அணி சிக்கந்தர் ராசாவின் தலைமையில் களமிறங்கியது. எதிர்பார்த்த அளவுக்கு அந்த அணியின் துடுப்பாட்டம் அமையவில்லை. இருபது ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்த சிம்பாப்வே நூற்று பதினைந்து ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. இந்திய அணியின் பந்துவீச்சு மிக மிக அபாரம். ரவி பிஷ்னோய் நான்கு ஓவர்களில் இரண்டு ஓட்டமற்ற ஓவர்கள் உள்ளடங்கலாக பதிமூன்று ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளையும், வாஷிங்டன் சுந்தர் நான்கு ஓவர்களில் பதினோரு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளையும் சாய்த்தார்கள். இந்திய அணிக்கு இலக்கு நூற்று பதினாறு ஓட்டங்கள் மாத்திரமே. இந்த இலக்கை நோக்கி களத்துக்குள் வந்தது இந்திய அணி. பத்தொன்பது தசம் ஐந்து ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்த இந்தியா நூற்று இரண்டு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. இந்த போட்டியிலே பதிமூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வாகை சூடியது சிம்பாப்வே. நடப்பு உலக சாம்பியனாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு இவ்வளவு மோசமான ஒரு தோல்வி கிடைத்திருப்பது ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்திய இருபதுக்கு இருபது அணியிலே இடம் பிடித்த யாருமே இந்த அணியில் இல்லை. இளம் வீரர்களுக்குத்தான் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதிலும் ஐபிஎல்லில் சிறப்பாக செயல்பட்ட ஐபிஎல் நட்சத்திரங்கள் தான் இந்த போட்டியிலே களமிறக்கப்பட்டார்கள். இதுதான் இந்திய அணி. அபிஷேக் சர்மா, சுப்மன் கில், ருதுராஜ் கெய்க்வாட், ரியான் பராக், ரிங்கு சிங், துருவ் ஜுரேல், வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னோய், அவேஷ் கான், முகேஷ் குமார், கலீல் அகமது போன்றவர்கள் தான் களமிறக்கப்பட்டார்கள். பந்துவீச்சு இந்திய அணி சார்பாக அபாரமாக இருந்தாலும் இந்த அணி துடுப்பாட்டத்தில் சோபிக்கவில்லை. ஐபிஎல்லிலே மிக அதிரடியாக ஆடிய அபிஷேக் சர்மா, ருதுராஜ் கெய்க்வாட், ரியான் பராக், ரிங்கு சிங், துருவ் ஜுரேல், அதே நேரம் அணித்தலைவர் சுப்மன் கில் இவர்கள் யாருமே சிறப்பாக துடுப்படுத்த ஆடவில்லை. அவமானகரமான ஒரு தோல்வியை முதல் போட்டியிலேயே சந்தித்தது இந்தியா. சிம்பாப்வே அணியின் பந்துவீச்சில் சிக்கந்தர் ராசா மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். அவருடைய பந்துவீச்சை எதிர்கொள்ள இந்திய அணி தடுமாறியது. அதே நேரம் டெண்டாய் சட்டாரா மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருந்தார். போட்டியின் சிறப்பாட்டக்காரராக சிம்பாப்வே அணியின் தலைவர் சிக்கந்தர் ராசா தேர்வாகியிருந்தார். நடைபெற்று முடிந்த இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்துக்கு கூட நேரடி தகுதி பெற முடியாமல் வெளியேறிய அணிதான் இந்த சிம்பாப்வே. சிம்பாப்வே அணியை வீழ்த்தி உகாண்டா அணி முதல் முறையாக இருபதுக்கு இருபது உலக கிண்ணத்தில் கலந்து கொண்டது. அப்படி படுமோசமான தோல்விகளை சந்தித்த சிம்பாப்வேயிடம் வீழ்ந்த இந்தியா இப்போது விமர்சிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இந்திய இருபதுக்கு இருபது உலகக்கிண்ண அணியிலே இடம் பிடித்த ஒரு வீரர் கூட இந்த போட்டியிலே இல்லை என்பது முக்கியமான விஷயம். சுப்மன் கில் அணியிலே இருந்தார், ஆனால் அவருக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை என்பதையும் ஞாபகப்படுத்த வேண்டும். இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையிலே மொத்தமாக ஐந்து இருபதுக்கு இருபது ஆட்டங்கள் இடம்பெற இருக்கிறது என்பதையும் ஞாபகப்படுத்தி வைக்கிறேன். பார்க்கலாம். இளையவர்கள் மீது இந்திய அணி நிர்வாகம் அதிகம் நம்பிக்கை வைத்திருக்கிறது. அந்த நம்பிக்கையை காப்பாற்றுவார்களா இல்லையா என்று. லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள் பரபரப்பாக இடம்பெற்று வருகிறது.
உலகளவில் கவனிக்கத்தக்க போட்டியாக மாறியிருக்கிறது இந்த லங்கா பிரீமியர் லீக் போட்டிகள். போட்டி ஆரம்பித்து இதுவரையான காலப்பகுதியில் ஜஃப்னா கிங்ஸ் நான்கு போட்டிகளில் மூன்று வெற்றிகள் ஒரு தோல்வி உள்ளடங்களாக ஆறு புள்ளிகளை பெற்று முதலாம் இடத்தில் இருக்கிறது. கொழும்பு ஸ்ட்ரைக்கர்ஸ் அணி இதுவரைக்கும் மூன்று போட்டிகளில் இரண்டு வெற்றி ஒரு தோல்வி உள்ளடங்களாக நான்கு புள்ளிகள். மூன்றாம் இடத்தில் காலி அணி நான்கு புள்ளிகள். நான்காம் இடத்தில் கண்டி அணி இரண்டு புள்ளிகள். இதுவரைக்கும் தம்புள்ள விளையாடிய மூன்று போட்டிகளிலும் தோல்வி அடைந்து இறுதி இடத்தில் தான் இருக்கிறது. அதிகம் எதிர்பார்க்கப்படுகின்ற அணியாக நடப்பு எல் பி எல் தொடரிலும் மாறி இருக்கிறது ஜஃப்னா கிங்ஸ். அந்த அணிதான் மிகவும் வெற்றிகரமான அணியாக திகழ்கிறது இந்த எல் பி எல் தொடர்களில். இதுவரை இடம்பெற்று முடிந்த போட்டிகளின் அடிப்படையில் அதிக ஓட்டங்களை பெற்ற வீரர்களுக்கான வரிசையிலே அவிஷ்க பெர்னாண்டோ முதலாம் இடத்திலே இருநூற்று பத்து ஓட்டம் கூடியிருக்கிறார். இரண்டாம் இடத்திலே பத்தும் நிசங்க நூற்று எழுபத்தி எட்டு ஓட்டங்கள். ஷடாப் கான் இதுவரைக்கும் ஒன்பது விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். தசுன் ஷானக் ஐந்து விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். இதுதான் பந்துவீச்சு நிலவரமாக இருக்கிறது. நேற்று இடம்பெற்ற யாழ்ப்பாண அணிக்கும் தம்புள்ள அணிக்கும் இடையிலான போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய யாழ்ப்பாண அணி இருநூற்று பதினெட்டு ஓட்டங்களை எடுத்தது. இருபது ஓவர்களில் ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்தது. அணி சார்பாக பத்தும் நிசங்கர் அதிரடியாக ஆடி எண்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஐம்பத்து மூன்று பந்துகளை மாத்திரமே அவர் எதிர்கொண்டார். ஒன்பது நான்கு ஓட்டங்களும் நான்கு ஆறு ஓட்டங்களும் இதிலே உள்ளடக்கம். அவிஷ்க பெர்னாண்டோ ஐம்பத்தி ஏழு ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்திருந்தார். பந்துவீச்சில் நுவான் துஷார ஒரு விக்கெட்டை சாய்த்திருந்தார். முஸ்தாபிசுர் ரஹ்மானுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தது. தம்புள்ள அணியின் துடுப்பாட்டத்தில் ரீசா ஹென்ட்ரிக்ஸ் எண்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். ஏனையவர்கள் அவ்வளவு பெரிதாக சோபிக்கவில்லை. நூற்று எண்பத்தி எட்டு ஓட்டங்களை மாத்திரம் எடுத்து முப்பது ஓட்டங்கள் வித்தியாசத்தில் தோற்று போனது தம்புள்ள அணி. எல் பி எல் போட்டிகள் தொடர்பான முழுமையான விவரங்கள் உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் வந்து சேரும் என்று ஞாபகப்படுத்தலோடு சேர்த்து மல்யுத்தம் பக்கம் வருகிறோம். பிரபல மல்யுத்த வீரர் John Cena சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்திருக்கிறார். ஜோன் சீனாவுக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியும். இருபது ஆண்டுகளுக்கும் அதிகமாக இந்த ரெஸ்லிங் போட்டிகளிலே ஈடுபட்டு வரக்கூடிய ஒரு வீரர் தான் John Cena. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை சிறப்பாக ஆடி வந்த அவர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து ஹாலிவுட் திரைப்படம் பக்கம் சென்றதன் காரணமாக தொடர்ச்சியாக அவர் ரெஸ்லிங் போட்டிகளில் மல்யுத்த போட்டிகளில் விளையாடவில்லை. தொடர்ச்சியாக அவருக்கும் ரசிகர்களுக்கும் இடையிலான இடைவெளி அதிகமாக இருந்த நிலையில் அண்மையில் இடம்பெற்ற ஒரு சந்திப்பில் ரசிகர்கள் மத்தியில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற ரசல் மேனியாவோடு தான் ஓய்வு பெறுகிறேன், இத்தனை காலமும் எனக்கு அன்பையும் ஆதரவையும் வழங்கிய ரசிகர்களுக்கு மிக நன்றி, இன்று முதல் என்னுடைய நாட்கள் குறைந்து கொண்டே வருகிறது, மல்யுத்த களத்திலிருந்து வெளியேறுவது கவலையாக இருந்தாலும் நான் அந்த முடிவை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று John Cena ரசிகர்கள் மத்தியிலே பேசியதை அடுத்து ரசிகர்கள் பலர் அதிர்ச்சியிலே இப்போது இருக்கிறார்கள். இதுவரைக்கும் அவர் இந்த ரெஸ்லிங் போட்டிகளில் பதினாறு முறை டபிள்யூ டபிள்யூ சாம்பியனாக பட்டம் சூடியிருக்கிறார் என்பதும் கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் இப்போது ஓய்வு பெறுவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார். இவைதான் இன்றைய நாளில் நாங்கள் பகிர்ந்து கொண்ட முக்கியமான விளையாட்டு செய்திகள்.